ஹாய் ஹலோ வணக்கம். நான் இன்றைக்கி புட்டு தான் அவிக்க போகிறேன். புட்டு புட்டு வந்து கோதுமை மா புட்டை வந்து வ கோதுமை மாவை வந்து வறுத்து போட்டு புட்டை அவிக்க போகிறேன். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இந்த புட்டை அவிச்சிருக்கலாம் அவிச்சிடலாம். ஆனால் அந்த மாதிரி டேஸ்ட்டாகவும் சரியான குயிக்காகவும் செய்யலாம் இந்த புட்டு. அதுக்கு நான் ரெண்டு cup கோதுமை எடுத்து போட்டு இப்படி ஒரு சட்டியில் போட்டுட்டு அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கொண்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த மாவை வந்து வறுத்தெடுக்கணும். இந்த மாவு வந்து எப்படி வறுபட்டுன்னு சொல்லி பார்க்கணுமெண்டா, வறுத்து கொண்டு இருக்கையில் மாவு வந்து சாடியாக கட்டிப்பட்டு கொண்டு வரும். கட்டிப்பட்டு கொண்டு வருதுன்னு சொன்னால் மாவு வறுபட்டுன்னு சொல்லி அர்த்தம். இல்லாட்டி கையை வச்சு பாருங்கோ, இந்த மணல் புழுதியை வச்சா எப்படி கை இருக்கும், மண்ணை வச்சு கையில் தொட்டு பார்த்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருந்தாலும் இந்த புட்டு இந்த மாவு வந்து வறுபட்டுன்னு சொல்லி அர்த்தம். இப்போ எல்லா மாவையும் வறுத்தெடுத்த பிறகு நாங்கள் இந்த மாவை சூட்டோடையே அரைச்சி எடுக்கணும். இல்லை கட்டி கட்டியாக இருக்கும் சாடியை, அதுக்காக அரைச்சி எடுங்கோ. எல்லா மாவையும் அரைச்சி எடுத்து போட்டு நான் இன்றைக்கி ரெண்டு cup கோதுமை மாவு தான் எடுத்துருக்கிறேன். அதுக்கு ரெண்டு ஒன்றே cup அளவில் தண்ணி எனக்கு எடுத்து நான். ஆனால் சில சில நேரங்களில் மாறுபடும், தண்ணி கொஞ்சம் கூட குறைய தேவைப்படும். ஸோ தண்ணியை வந்து எப்போயுமே ஒரே அடியாக விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தான் விட்டு குழைக்கணும். தேவையான அளவு உப்பையும் போடுங்க. போட்டுட்டு மாவு ஒருக்கா மிக்ஸ் பண்ணி போட்டு நல்லா கொதிச்ச தண்ணி தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். தண்ணியை வந்து கொதிக்க விட்டுட்டு ஒன்றே கா ஒன்றே cup அளவு தண்ணி எடுத்து நான் எடுத்து போட்டு இதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இந்த இப்படி ஒரு ஸ்டிக்கால் வந்து குழச்சி விடுங்க. ஒரே அடியாக தண்ணியை விட்டிங்கண்டா அளவு சரியாக போயிடும். விட்டுட்டு வடிவா அப்படியே குழச்சிங்கண்டா தெரியும். மற்ற காய் வச்சு குழைக்கிறாத சுடும் சுடு தண்ணி, அதுக்காக நான் இப்படி ஸ்டிக்கால் குழைக்கிறேன். அப்படி இல்லாட்டி இப்படி ஒரு சில்வர் கப்பும் கூட விட்டு எல்லா விட்டையும் இருக்கும் சில்வர் கப், அந்த சில்வர் பண்ணி அதை வந்து அது அந்த பின்பக்கத்தாலையும் அடிப்பக்கத்தாலையும் இப்படி ஒரு அமர்த்தி குழச்சி கண்டாலும் ஓகே. குழச்சி விட்டுட்டு கொஞ்சமாக ஆறினா பிறகு கையால் வடிவாக இருக்கா எல்லாத்தையும் பிசைஞ்சு விட்டீங்க. அந்த கையால் குழைச்சா தெரியும் எங்களுக்கு பதம் எப்படி இருக்குன்னு சொல்லி கையால் ஒருக்கா பிசைஞ்சு விட்டுட்டு ஒரு அரைவாசி மாவு எடுத்து அங்கால வச்சுட்டு அதே சில்வர் கப்பால் வந்து நாங்கள் அந்த புட்டை வந்து குட்டி குட்டியாக கொத்தி எடுக்கணும். நான் இப்படி செய்கிற மாதிரி செய்யுங்கோ. இப்போ உங்களுக்கு இந்த புட்டு வந்து கொத்துறது கஷ்டம், டைம் எடுக்குது அப்படின்னு சொன்னால், நான் இப்போ கூடுதலான புட்டு எப்போ அவிக்க என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த ஃபுட் ப்ராசஸில் போட்டு அடிக்கிறேன் நான். எல்லாம் அதை போட்டு அடிச்சிங்கன்னு சொன்னால் கெதியாக ஃபாஸ்ட்டாகவே எவ்வளோ புட்டுமே அவிச்சிடலாம். போட்டுட்டு ரெண்டு சுற்று சுற்று சுற்றி விட்டிங்கன்னு சொன்னால் அந்த புட்டு குட்டி குட்டியாக வந்துடும் எல்லா புட்டுமே. இப்போ நாங்கள் வடிவாக கொத்தி எடுத்தாச்சு. இப்போ நான் ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் பூ அரை திருவி வச்சுருக்கிறேன். அதோடு சேர்த்து இந்த குழல்லான் புட்டை அவிக்க போகிறேன் இன்றைக்கி. நீங்கள் எப்படி புட்டை வைப்பீங்களோ அப்படி அவிக்கலாம். நெய்த்துப்பட்டியில் அவிக்கலாம், இல்லாட்டி ஸ்டீமரில் அவிக்கலாம். எப்படி இருந்தாலும் இந்த புட்டை நீங்கள் அவிச்செடுத்தா சரி. கொஞ்சம் தேங்காய் பூ அடியில் போட்டுட்டு அப்புறம் மாவை அப்புறம் தேங்காய் பூ போட்டு எப்படி நார்மலாக நீங்கள் புட்டு அவிக்கிறவங்களுக்கு தெரியும் தானே, அதே மாதிரி அவிச்சிடுங்கோ. என்னோடய புட்டுக்குழல் வந்து சரியான சின்ன ரெண்டு புட்டு தான் உழவு போடலாம். நான் அதுக்காக ரெண்டு புட்டு தான் எனக்கு வேறு. உங்களுக்கு எப்படி வசதியோ அப்படி அவிச்சிடுங்கோ. அவிச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான ஒரு வருத்தமாக புட்டு ரெடியாக இருக்கும். அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது. நான் இந்த புட்டை வந்து நேற்று வச்ச என்னோட மூ கீரை மீன் குழம்போடு தான் சாப்பிட போகிறேன். அதுவும் ஒரு மீன் பொரியலும் வச்சு சாப்பிட போகிறேன். அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். செய்து பாருங்கோ. நன்றி.